இப்பொழுது நேரம் இரண்டு முப்பது மணி. இன்றைய தினம் சன்னதி முருகப்பெருமானின் தேர் உற்சவத்திலே பக்தர்கள் தமது நிவர்த்தி கடன்களை நீக்கும் முகமாக தூக்குக்காவடியில் சகோதரர் சகிதம் தூக்குக்காவடியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான நேர்த்தி கடன்கள் பலர் பல விதமாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மாலை இரண்டு முப்பது மணி ஆகியும் அவர் பக்தர்களுடைய நிவர்த்தி கடன்கள் இடம்பெற்று கொண்டிருப்பது இவ்வீடியோவினூடாக உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். ஆம், சன்னதியானுக்கு இன்றைய தினம் நூற்றுக்கணக்கான தூக்கு காவடிகள், பறவைக்காவடிகள் சகிதம் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சகோதர பவனம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எம்பெருமான் இவர்களின் குறை நீக்கி வாழ அவனருள் புரிவானாக.